கர்த்தர் உன்னை தினமும் தேடி வருகிறார் என்ற தலைப்பில் நாம் அதிகமாக தியானித்து வருகிறோம் என்று கர்த்தருடைய வார்த்தை தியானிப்போம். உங்களில் ஒருவன் ஞானத்தில் குறைவுள்ளவனாய் இருந்தால் யாவருக்கும் சம்பூரணமாய் கொடுக்கிறவரும் ஒருவரையும் கடிந்து கொள்ளாதவருமாகிய தேவனிடத்தில் கேட்க கடவன், அப்பொழுது அவனுக்கு கொடுக்கப்படும். நம் தேவன் பாருங்க, குறைவே வைக்க மாட்டார் யாருக்கும். ஏனென்றால் அவரிடத்துல கேட்கும் பொழுது எல்லாத்தையும் கொடுக்கிறவர் தயாராக இருக்கிறார். சாலமோன் பார்த்தீங்கன்னா அவனுக்கு மக்களை நடத்தும் போது, ராஜாவாக இருக்கும் பொழுது அவன் கர்த்தரிடத்தில் ஞானத்தை தான் கேட்டான். இந்த உலகத்திலே ஞானமாக பேச வேண்டியிருக்கு. உலகத்தில் எதை எப்படி பேசணும், பெரியவங்ககிட்ட எப்படி பேசணும், சிறியவங்ககிட்ட எப்படி பேசணும், இந்த மாதிரி ஒரு ஞானம் வேண்டும். நீங்கள் யார்கிட்டையும் எப்படியும் உங்களுக்கு மனசில் தோணுனதெல்லாம் நீங்கள் பேசுனீங்கன்னா நீங்கள் ஆபத்தில் தான் இருப்பீங்க. அதுக்கு தான் ஞானம் வேண்டும். பெரியவங்க, சிறியவங்க, மற்றவர்கள், பெரிய பதவியில் இருக்கிறவங்க, டீச்சர்மார்கள்ட்ட, மற்றவங்களோட குடும்பத்தில், பிள்ளைகளோட, மனைவியிடம், சித்தப்பா, பெரியப்பா, இவங்கள்கிட்டலாம் நீங்கள் பேசும்போது கவனமான வார்த்தைகளை நீங்கள் கையாள வேண்டும். அவர்களுக்கு அது பிடிக்குமா? முதல்ல அதை நம்ம கண்டுபிடிக்கணும். இந்த வார்த்தை அவங்களுக்கு பிடிக்குமா? அப்புறம் பேசலாமா? இல்லைன்னா அவங்க சொல்கிறத நீங்கள் முதல்ல கவனிக்கணும். பிறகு லிசன் பண்ணிவிட்டு மறுபடியும் நீங்கள் சொல்ல ஆரம்பிக்கணும். நான் என்ன நினைக்கிற வரேன்னா அப்படின்னு சொல்லி நீங்கள் இடையில இன்டர்ஃபியர் பண்ணக்கூடாது. அந்த மாதிரி ஒரு ஞானத்தை தேவன் கொடுக்குறார் பாருங்க. உங்களில் ஒருவன் இந்த மாதிரி கற்றுக்கொள்ள தெரியவில்லை என்றால், அந்த ஞானத்தை குறைவுள்ளவனாக இருந்தால், அதாவது பேசுறதுக்கு அவனுக்கு தெரியல, கற்றுக்கொள்ளவில்லை, அவனாலுக்கு புரியவில்லை, அந்த வார்த்தைகளெல்லாம் தெரியாது நிறைய பேருக்கு. சும்மா ஏதோ சவுட்டு மணியாக பேசுவாங்க, அதை செஞ்சேன் இதை செஞ்சேன், நான் சொன்னதான் நடக்கும், அதாவது என் பேச்சுக்கு மறு பேச்சே கிடையாது, முதல்ல என் பேச்சை கேளு அப்படிம்பாங்க. அந்த மாதிரி திமிரில் பேசுகிறது. அவங்கள்ட்டெல்லாம் நிறைய பேர் உதவிக்கும் கேட்க மாட்டாங்க, அவங்கள ஒரு லிஸ்ட்டில் வைக்க மாட்டாங்க. இந்த மாதிரி ஆட்கள் அவங்கெல்லாம் வந்து முதல்ல கவனிக்க மாட்டாங்க. வார்த்தை மற்றவங்க என்ன சொல்ல வராங்கன்னு கவனிக்க மாட்டாங்க. குடும்பத்தில் பாருங்கள், முதல்ல என்ன சொல்ல வராங்கன்னு பிள்ளைகள் மனைவிட்டெல்லாம் நீங்கள் முதல்ல கவனிக்க ஆரம்பிச்சிட்டிங்களா உங்களை ரொம்ப பிடிக்க வரும். ஏன்னா முதல்ல நீங்கள் வந்து கவனிக்கணும், ஆ ஆ ஆ அப்படின்னு சொல்லி கவனிக்கணும். வார்த்தை என்ன சொல்ல வருகிறது என்று கவனிக்க வேண்டும். அதெல்லாம் சொல்றார் கர்த்தர் சொல்றாரு, உங்களில் ஒருவன் ஞானத்தில் குறைவுள்ளான் இருந்தால் யாவரும், கர்த்தர் பாருங்க, யாவருக்கும் சம்பூர்ணமாக கொடுக்கிறார். இந்த பூமியை பார்த்து, இந்த பூமியில எல்லாருக்கும் சம்பூர்ணமாக கொடுக்கிறார். உங்களுக்கு எதுவும் குறைவு பாரு வைக்க மாட்டார். இந்த ஞானத்தை தராமே பெறுவார். அந்த மாதிரி நீங்கள் அதை விரும்பி அதை கேட்கும் பொழுது அதை கேட்கணும். தேவன் அதை தான் சொல்றாரு. அவர் சம்பூர்ணமாய் கொடுக்கிறவர். அவர் யாரையுமே, அவர் பாருங்க கொடுக்கிறவர், அவர் யாரையுமே கடிந்து கொள்ளுதல். இந்த உலகத்துல நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, கர்த்தரை அடிக்கிறாரு, பிடிக்கிறாரு, காலை நொடிக்கிறாரு, இதெல்லாம் அவர் வேலையே கிடையாதுங்க. உங்களுக்கு பிரச்சனை வருதுன்னா நீங்கள் தான் மாட்டிக்கிடுதீங்க. உங்களுக்கு சிக்கல் வருதுன்னா நீங்கள் தான் அதை மாட்டிக்கணும். உங்களுக்கு ஒழுங்காக பேச தெரியலன்னா நீங்கள் தான் மாட்டிக்கணும். இதுக்கு கடவுளுக்கும் சம்மந்தமே கிடையாது. அவர் தெளிவாக சொல்றாரு, கடிந்து கொள்ளாதவருமாக இருக்கிறார். யாருமே அவர் கடுது. ஏன்னா இந்த பிரமாணம் வந்து இந்த பூமியில் ஒரு பிரமாணத்தை இருக்குது. அதாவது இந்த பிரமாணத்துக்கு ஏற்க தான் நடக்கும். அதுக்கு தான் இந்த பூமியில் ஒவ்வொரு இடத்துல ஒரு சட்டத்திட்டங்கள். இப்போ நீங்கள் டிராஃபிக்கில் போயிட்டுருங்க, சிக்னல் வருது, ரெட் இருக்குது. இப்போ அந்த இடத்துல நிற்கணும் அப்படின்னு உங்களுக்கு சட்டம் சொல்லி கொடுக்கு. இல்லை நான் எனக்கு பெரிய பணக்காரன், நான் பெரிய வசதி வச்சுருக்கேன், நான் பெரிய கார் வச்சுருக்கேன், நான் போக தான் செய்யணும். போனேன்னா இடத்துல எத்தனை வரும், அடிபட்டு முதிச்சு கீழே தான் விழுவான். அவன் எப்பேற்பட்ட ஆளாக இருக்கட்டும், அவன் ஞானவானாக இருக்கட்டும், பேச்சுவானாக இருக்கட்டும், முதல்ல பெரிய பெரிய 1000 2000 பேருக்கு வச்சு வேலை வாங்கிட்டு அந்த சட்டத்திட்டத்துக்கு அவன் கீழ்ப்படிய வேண்டும். அப்படி கீழ்ப்படியலைன்னா நடக்காது. அதான் செலுத்துறதா இருப்பாருங்க. இந்த மாதிரி நீங்கள் தான் போய் மாட்டிக்கிட்டீங்க. அதனால் தேவன் யாரையுமே கடிந்து கொள்வதில்லை. அவர் எல்லாத்தையுமே நேசிக்கிறார், சம்பூர்ணமாய் நேசிக்கிறார். இது சட்டத்திட்டங்களுக்கு நீங்கள் கீழ்ப்படியணும். அப்படி தான் நீங்கள் அது அந்த கீழ்ப்படிதல் மூலமாக தான் ஞானம் வளர வேண்டும். ஆக அது எதை சொல்லியிருக்கு நமக்கு, ரெட்டுக்கு போட்டுன்னா அதில் நிற்கணும்னு சொல்லு. ஏன் உங்களுக்காகத்தான் அது உண்டு பண்ணியிருக்கு. நீ ஆபத்துலேருந்து காக்கணும், உன்னுடைய சரீரம் ரொம்ப முக்கியம், உன்னுடைய உயிர் முக்கியம், உன்னுடைய குடும்பத்தை பார்க்கணும், நீ எதெல்லாம் செய்யணுமோ பல குடும்பங்களில் வாழ வைக்கிற, அதனால் நீ எப்படி கவனமாக கையாளணும், இதெல்லாம் சொல்லி கொடுக்கு இந்த சட்டத்திட்டங்கள் பாருங்கள். அதனால தான் இந்த பூமியில் ஒரு பிரமாணம் இருக்குது. அதுக்கு தந்தாலும் நீங்கள் நடக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ஆபத்தே இருக்காது. நீங்கள் அதையும் மிஞ்சி போகிறீங்க அப்படின்னா ஆபத்தில் நீங்கள் தான் விழுவீங்க. நீங்கள் இப்போ நீங்கள் நல்ல பேர் நினச்சி பாருங்கள், உங்கள் ஆபத்துக்கு யார் காரணம்? நீங்கள் தான் காரணம். வேறு யாருமே காரணமே இருக்க மாட்டீங்க. ஏன்னா உங்களுக்குள்ள கவனக்குறைவு இருக்கும், இல்லைன்னா நீங்கள் யார்கிட்ட தவறாக பேசியிருப்பீங்க, உங்களுக்கு பேச தெரியாது, நீங்கள் சொல்லுவீங்க நான் பேசினா தான் சரின்னு சொல்லுவீங்க. இப்படிப்பட்டது விஷயங்கள்ல இருக்கும்போது நீங்கள் தான் மாட்டிக்கிடுவீங்க. ஆனால் தேவன் தெல்ல சொல்லியதில்லை, நான் கடிந்து கொள்வதில்லை. இந்த மாதிரி கடிந்து கொள்ளாத தேவனிடத்தில் நீங்கள் கேட்க, அவன் வந்து சொல்கிறான், நீங்கள் கேட்க கடவன். அப்பொழுது அவன் வந்து நீ கேட்கணும். இந்த மாதிரி தேவனிடத்தில் வந்து கேட்கும் பொழுது அப்பொழுது நான் அவனுக்கு கொடுப்பேன் என்று தேவன் சொல்கிறார். அவர் இல்லை என்று சொல்லாத, சம்பூர்ணமாக எல்லாத்துக்கும் கொடுக்கிற தேவன் உங்களுக்கு ஞானம் கொடுக்க மாட்டாரா? பொருளாதாரம் கொடுக்க மாட்டாரா? சுகம் கொடுக்க மாட்டாரா? எல்லாத்தையுமே வைத்திருக்கிற அந்த தேவன் நீங்கள் கேட்கணும். அதான் கேளுங்கள் அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும் என்று அந்த வார்த்தைகளை நம்ம பைபிளில் படிக்கணும். ஏனென்றால் நீங்கள் வாயை திறந்து சொல்லாதட்டியும் உங்களுக்கு கிடைக்காது. அதை மாதிரி தான் ஸ்கூலில் பாருங்கள், டீச்சர் ஒரு கொஸ்டின் கேட்க தெரியலன்னா புரியலன்னு சொன்னால் எனக்கு புரியலன்னு கேட்டால் தான் சொல்லிக் கொடுப்பாங்க. நீங்கள் எனக்கு உங்களுக்கு புரிஞ்சோ புரியல உங்க பாட்டு இருந்தால் டீச்சரும் அப்படி தான் இருப்பாங்க. தெரியாத நீங்கள் கேட்கணும். எல்லா இடத்துலையுமே அப்படி தான். எல்லாருமே புது புதுசாக ஒவ்வொரு நாளும் கற்றுக்கிட்டு தான் இருக்கிறவங்க. நீங்கள் எல்லாரும் தெரிஞ்சவங்க இந்த உலகத்தில் எல்லாமே இல்லை. அதனால தான் உலகத்தில் கிராமத்தில் ஒரு இது சொல்லலாம், கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு. இந்த உலகத்தில் ஏகப்பட்டது இருக்கு இன்னும் கற்றுக்கொள்வது. ஆகையால் எல்லாரும் சில சொல்லுவாங்க எனக்கு எல்லாம் தெரியும் எல்லாம் தெரியும். அப்படி கிடையாது. ஏகப்பட்ட கற்றுக்கொள்ளுக்கு வயது 60, 70, 80, 100லேயும் பரீட்சை எழுதுறவங்க நிறைய இருக்குது அந்த உலகத்தில். அவங்களுடைய ஆசை இன்னும் நம்ம எதாட்டும் எழுதி முடிக்கணும், எதாட்டும் செய்யணும் அப்படின்னு சொல்லி.
இந்த மாதிரி தேவன் பாருங்க அவர்களுக்கு கொடுக்கிற அந்த ஆசைகளை அவர் கொடுத்து அதை நிறைவேற்றுகிறார். இந்த குறைகளெல்லாம் அவர் நீக்குகிறார். உனக்கு என்ன வேணுமோ அது என்னிடத்துல கேளு என்று சொல்லி தேவன் உங்களுக்கு முன்பாக அதை இந்த வார்த்தை வைக்கிறார். அதனால தான் ஒவ்வொரு நாளும் கர்த்தர் உன்னை தினமும் தேடுகின்ற தலைப்பில் அவர் நம்முடைய தியானமே அதான். அவர் என்னை எப்படி நேசிக்கிறார்? அவர் சொல்றார், நான் உனக்கு ஞானம் தருகிறேன், உனக்கு ஒரு குறை இருக்காது, உனக்குள்ளே நான் கடிந்து கொள்ள மாட்டேன், நீ பயப்படாத, என்னிடத்துல வா, என்னோட அண்டையில வந்து நீ என்னிடத்துல உட்கார்ந்து என்ன கேளு. ஆண்டவரே, நான் எப்படி இதற்கு சொல்யூஷன் நினைச்சேன், நான் இதை எப்படி மேற்கொள்ள, நான் இதை எப்படி கற்றுக்கொள்ள. ஒவ்வொரு நாளும் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க கற்றுக்கொள்ளுங்க. இப்படி தேவனோடு நீங்க இருக்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கை பிரகாசமாக மாறும். மாறும் பொழுது நீங்களே பார்த்து வியக்கவனமாக இருப்பீர்கள். உங்களுடைய வாழ்க்கையில குறைவுகளெல்லாம் நீக்கி உங்களுக்கு எல்லாத்திலும் சம்பூர்ணமாக தருகிற தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார்.